தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தில் பாதிப்புக்குள்ளான முக்காணி ஆற்று பாலத்தை விரைவில் சீரமைக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முக்காணி பாலத்திற்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய கூட்டம் இருந்தது. காவல்துறை இன்னைக்கு நமக்கு அதுக்கு அனுமதி கொடுக்கல. காவல்துறை தமிழ்நாட்டில் கொடூரமாக குண்டு வைத்து 58 பேரை கொன்ற பாஷாவோட ஊர்வலத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி அளிக்குது. ஆனா நம்ம நியாயத்துக்காக இந்த ஏரியாவோட மக்களோட பெரிய போக்குவரத்து தொல்லையா இருந்திருக்க இந்த பாலத்திற்கு விடிவு ஏற்படுறதுக்காக நாங்க மக்களுக்காக போராடக்கூடிய எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. 1957ல காமராஜர் ஐயா திறந்து வைச்ச இந்த ஆத்தூர் பாலம் வந்து இன்னும் கம்பீரமாக இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த திராவிட மாடல் கட்டின ஆற்று பாலம் இன்னைக்கு ஆத்து தண்ணியில அடிச்சிட்டு போயிருக்கு. இதை முதல்ல உங்களை மக்கள் புரிஞ்சுக்கணும். காமராஜர் ஐயாக்கு பிறகு ஆட்சி செஞ்சவங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கு தமிழ்நாட்டுலங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இங்க உள்ள அமைச்சர் ஒருத்தர் கிட்டத்தட்ட 20-24 ஆண்டுகளாக இங்க தொடர்ந்து எம்எல்ஏவும் அமைச்சராக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து இந்த பாதைக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊருக்கு போகக்கூடிய பாலத்தையாவது சரி செய்யணும்னு அவர் நினைக்கணும். அதே மாதிரி முதல்வரோட சகோதரி தான் நமக்கு இங்க எம்பியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நான் ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறேன். நீங்க உங்க மருமகன் சொல்லி நீங்க தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூருக்கு ஒரு கார் ரேஸ் வைக்கிறதா இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த ரோடை எங்கள் பாலம் மக்களுக்கு கிடைக்கும். அதனால குறைந்தது ஒரு 3 மாத காலத்திற்குள்ளாவது இந்த பாலத்தை நீங்க சரி செஞ்சு கொடுக்கணும். இல்லாட்டினா மக்கள் உங்களுக்கு 2026 தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
பாரத் மாதா.